வணக்கம், நான் எம் முர்ஷிதா, தேர்ட் பிசிஏ. இன்றைய தலைப்பு: கலை அறிவியல் கல்லூரிகளின் கட்டணம் இணையதளத்தில் வெளியிட உத்தரவு. தனியார் கல்லூரிகள் உள்பட அனைத்து கல்லூரிகளும் தாங்கள் நிர்ணயித்துள்ள கட்டணம் குறித்த விவரங்களை வெளிப்படையாக இணையதளத்தில் வெளியிடுமாறு உயர்கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. உயர்கல்வித்துறையின் கட்டுப்பாட்டில் செயல்படும் அரசு, அரசு உதவி பெறும், தனியார், சுயநிதி கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளின் இரண்டாயிரத்து இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் மாணவர்கள் சேர்க்கைக்கான வழிகாட்டுதல் நெறிமுறைகளை உயர்கல்வித்துறை முதன்மை செயலாளர்கள் வியாழக்கிழமை வெளியிட்டார். அதில் கூறிய கூறுவதாவது: தமிழகத்தில் உள்ள அரசு, அரசு உதவி பெறும், தனியார் கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் இரண்டாயிரத்து இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இளநிலை, முதுநிலை மாணவர்கள் சேர்க்கை இணைய வழியில் நடத்தப்பட வேண்டும். தனியார் கல்லூரிகள் உள்பட அனைத்து கல்லூரிகளும் கட்டணம் விவரங்களை வெளிப்படையாக W W W dot T N CASA in என்ற இணையதளத்தில் வெளியிட வேண்டும். விதிமீறல் கூடாது. மாணவர் சேர்க்கையில் விதிமுறைகள் மீறினால் கல்லூரி முதல்வர்களும் மாணவர் சேர்க்கை குழுவுமே பொறுப்பேற்க வேண்டும். விண்ணப்பங்களை இணைய வழியில் மட்டுமே பெற வேண்டும். அரசு உதவி பெறும் கல்லூரிகளில் உள்ள இடங்களை சுயநிதி பிரதிகள் உள்ள இடங்களை நிரப்புவதற்கு முன்னர் பூர்த்தி செய்ய வேண்டும். இட ஒதுக்கீடு விதிகளை ஒவ்வொரு பாடத்திற்கும் தனித்தனியாக கண்டிப்பாக அமல்படுத்தி பின்பற்ற வேண்டும். கல்லூரிகள் மற்றும் பாடப்பிரிவுகளை மாணவர்கள் பதிவு செய்யும் நேரத்தில் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பத்தை குறைந்தபட்சம் ஒரு தொடர்பு எண் இருக்க வேண்டும். அதன் மூலம் அனைத்து தகவல் தொடர்புகளும் அனுப்பப்பட வேண்டும். மாணவர் சேர்க்கை தொடர்பான பதிவேடு பராமரிக்கப்பட வேண்டும். இடஒதுக்கீடு: மாணவர் சேர்க்கையில் கட்டாயம் இடஒதுக்கீட்டை கடைபிடிக்க வேண்டும். அரசு கல்லூரிகள் நூறு சதவீதம், அரசு உதவி பெறும் சிறுபான்மை கல்லூரிகள் ஐம்பது சதவீதம் இடங்களும், அரசு உதவி பெறும் சிறுபான்மையற்ற கல்லூரிகளின் தொண்ணூறு சதவீதமும், அரசு உதவி பெறும் கல்லூரிகளில் உள்ள சுயநிதி பிரிவில் ஐம்பது சதவீத இடங்களும், சுயநிதி கல்லூரிகள் ஐம்பது சதவீதம் இடங்களிலும் இடஒதுக்கீட்டின்படி ஒவ்வொரு பாடப்பிரிவுகளும் கடைபிடிக்க வேண்டும். தரவரிசை பட்டியல்: மாணவர்களுக்கான தரவரிசை பட்டியல் தயார் செய்யப்பட்டு அதன் அடிப்படையில் மாணவர் சேர்க்கை நடத்தப்பட வேண்டும். அரசு கல்லூரிகளின் மாணவர் சேர்க்கை பட்டியலை W W W dot T N CASA I என்ற இணையதளத்தில் அரசு உதவி பெறும் மற்றும் தனியார் கல்லூரிகள் அவர்களை இணையதளத்தில் வெளியிட வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. மேலும் மொத்தமுள்ள நூற்றி அறுபத்தி நாலு தமிழ்நாடு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் சேர்வதற்கு விண்ணப்பிக்க வெளி வெள்ளிக்கிழமை மே இருபத்தி நாலு கடைசி நாள். இந்த கல்லூரிகளில் சேர்வதற்கு மே ஆறாம் தேதி முதல் மே இருபத்தி மூணாம் தேதி வரையில் இரண்டு லட்சத்துக்கு இரண்டு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி நாலு பேர் பதிவு செய்யப்பட்டுள்ளனர். நன்றி.